மகதலேன் மரியா வரலாறு. ஒன்று. மகதலேன் என்னும் ஊர் கலிலேய கடற்கரை ஓரம் அமைந்துள்ள பகுதியாகும். மரியா மகதலேன் ஊரை சார்ந்தவர் என்பதால் மகதலேன் மரியா என்று அழைக்கப்படுகிறார். இரண்டு. மகதலேன் மரியா இயேசுவுக்கு பணிவிடை செய்த பெண்களுள் இவரும் ஒருவர். இயேசு ஊர் ஊராய் நகர் நகராய் சென்று நற்செய்தியை அறிவித்து வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். மகதலா மரியாவும் சேர்ந்து இயேசுவுக்கு பணிவிடை புரிந்தார். மூன்று. இயேசுவால் நலம் பெற்ற பெண்மணி மகதலேன் மரியா. இயேசு இவரிடமிருந்து ஏழு அசுத்தாவிகளை விரட்டியிருந்தார் என்று லூக்கா நற்செய்தி குறிப்பிடுகின்றது. நான்கு. இயேசு சிலுவையில் மரித்த போது சிலுவை அடியில் நின்ற பெண்களுள் இவரும் ஒருவர். இயேசுவின் சீடர்களில் யோவானை தவிர ஏனைய சீடர்கள் ஓடி மறைந்து கொண்ட நிலையில் துணிச்சலாக சிலுவை அடியில் நின்ற சில பெண்களுள் இவரும் ஒருவர். ஐந்து. சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரி குளோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தார்கள் என்று யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். ஆறு. இயேசுவின் உடல் யோசேப்புவின் கல்லறையில் அடக்கம் செய்யப்படும் போது உடனிருந்தவர். ஓய்வு நாள் முடிந்ததும் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவுக்கு நறுமண தைலம் பூச அதிகாலையில் எழுந்து கல்லறைக்கு விரைந்து சென்றவர். ஏழு. கல்லறையில் இயேசுவை காணாததால் ஓடிச் சென்று திருத்தூதர்களிடம் இயேசுவின் உடலை காணவில்லை என்று கூறியதும் காலியான கல்லறையை கண்டதும் யோவானும் பேதுருவும் ஆண்டவர் தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்று நம்பினார்கள். எட்டு. இயேசுவை தோட்டக்காரர் என்று எண்ணி இயேசுவின் உடலை அவர் எடுத்துச் சென்றிருந்தால் தனக்கு காட்டுமாறு கதறினார். பின்னர் நானே அவரை எடுத்துச் செல்வேன் என்று கூறி இயேசுவின் காணாத உடலை தேடி மிகுந்த மனவிரக்தி அடைந்தவர் மகதலேன் மரியா. என் ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன என்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப மரியா என்றழைத்த இயேசுவின் குரலை கேட்டதும் ரபூனி என்று பதில் தந்து இயேசுவை அடையாளம் கண்டு கொண்டார். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்கிற செய்தி முதன் முதலாக திருத்தூதர்களுக்கு அறிவிக்க இயேசுவால் அனுப்பப்பட்டவர் மகதலேன் மரியா. திருத்தூதர் என்றால் அனுப்பப்பட்டவர் என்பது பொருள். ஆகவேதான் மகதலேன் மரியா திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதர் என அழைக்கப்படுகிறார். மகதலேன் மரியா குறித்த தவறான வதந்திகளுக்கு நீங்கள் தரும் பதில் என்ன?